தமிழக மீனவர்களின் படகுகளை பறிமுதல் செய்த இலங்கை அரசை கண்டித்தும் தொடர்ச்சியாக மீனவர்களின் கைதை கண்டிக்காத மத்திய அரசை கண்டித்தும் Congress கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கார்த்திக் இணைகிறார். கார்த்திக், விவரங்கள்.
தமிழக கடலோர பகுதியிலிருந்து மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை தொடர்ச்சியாக வந்து தாக்குதல் நடத்தி வராங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது பாத்தீங்கன்னா தமிழக மீனவர்களை சிறைபிடிப்பது, அவங்களை விடுதலை செய்ய போன்ற சம்பவங்கள் வந்து தொடர்கதையா இருக்கு. கடந்த சில மாதங்களா பாத்தீங்கன்னா சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களை மட்டும்தான் இலங்கை கடற்படை விடுதலை செய்யறாங்க. மீனவர்களின் வாழ்வாதாரமான படகை வந்து விடுதலை செய்யாம இலங்கை வந்து அரசுடைமையாக்குறாங்க. இதை கண்டிச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு Congress தலைமையில Congress கட்சியினர் அவங்க வந்து பாம்பன்ல வந்து அகில இந்திய மீனவர் Congress தலைவர் தலைமையில ஒரு போராட்டம் பண்ணாங்க. இந்த போராட்டம் வந்து மீனவ குடும்பங்கள் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுல என்ன கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா, இலங்கை அரசு சிறைப்பிடிக்கப்பட்ட அந்த மீனவர்களையும் படகையும் வந்து விடுதலை செய்யணும் கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜக ஆட்சிக்கு வந்து கடந்த 10 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக வந்து தமிழக மீனவர்கள் வந்து வஞ்சிக்கப்படுவதாக குற்றம் சாட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் 10 ஆண்டுகளாக தமிழக மீனவர்கள் வாழ்வாதாரம் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு தற்பொழுது மீன்பிடி தொழிலே நலிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மீனவர்கள் வாழ்வாதாரமாக கருதக்கூடிய அந்த படகுகளை வந்து தொடர்ச்சியாக வந்து அரசுடைமையாக்குறாங்க. இதன் காரணமாக மீனவர்கள் வாழ்வாதாரம் நலிவடைந்து தற்பொழுது மீன்பிடி தொழிலை செய்ய முடியாத ஒரு நிலை இருக்கு. எனவே உடனே இந்த சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களையும் படகையும் விடுதலை செய்யணும் கோரிக்கை வச்சிருக்காங்க. அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவதாக Congress கட்சி தெரிவிச்சிருக்காங்க.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இலங்கை அரசு கடந்த 10 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 350 படகுகளுக்கு மேல் பிடித்து வைத்து அதிலே கிட்டத்தட்ட 200 படகு 250 படகுகளுக்கு மேலே சேதமாயிருக்கிறது. மீதமுள்ள படகுகளை பறிமுதல் செய்து வைத்திருக்கிறார்கள். கடந்த வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இலங்கை அரசு தற்பொழுது முதல்ல மீனவர்களை அச்சுறுத்தினாங்க, அவங்கள தாக்குனாங்க, படகு வலைகளை பறிமுதல் பண்ணாங்க, அவங்களோட பிடித்திருந்த மீன்களை பறிமுதல் பண்ணாங்க. இது ஒரு உச்சகட்டத்துக்கு போய் இப்போ படகுகளை பறிமுதல் பண்ணி அரசுடைமையாக்குறாங்க. இந்த அரசுடைமையாக்குறத நம்ம இந்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் இதுவரைக்கும் ஒரு வார்த்தை அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை. அதை கண்டித்து தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை அகில இந்திய மீனவர் Congress நடத்துகிறது. மீனவருடைய வாழ்வாதாரத்தில் முற்றும் அளிக்கிற நோக்கத்தில் இந்த மோடி அரசாங்கம் செயல்படுகிறது. பிடிபட்ட படகுகளை உடனடியாக விடுதலை பண்ணணும். அதே போல் பிடிபட்டு இருக்காங்க இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் உடனடியாக விடுதலை பண்ணணும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து இதே போல் இதே நடக்குமே ஆனால் அகில இந்திய Congress இதற்கப்புறம் மிகப்பெரிய அளவில் மீனவர்களை திரட்டி அடுத்த கட்ட நடவடிக்கை மிகப்பெரிய அளவில் நடத்தப்படும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.